வணக்கம். கேரளாவில் இருக்கக்கூடிய சபரிமலை ஐயப்பன் கோவிலில் தரிசனம் செய்வதற்காக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கேரளாவிற்கு வருகை தந்திருக்கிறார். இந்த நிலையில் திரௌபதி முர்முவின் helicopter தரையிறங்கிய போது கான்கிரீட்டில் சிக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. helicopter தரையிறங்க வசதியாக தற்காலிகமாக ஹெலிபேட் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் கான்கிரீட்டில் ஹெலிபேட் அமுங்கியது. தீயணைப்பு வீரர்கள், போலீசார் துரிதமாக செயல்பட்ட காரணத்தினால் ஹெலிகாப்டரை தள்ளி சேதமான கான்கிரீட் தளத்திலிருந்து அப்புறப்படுத்தினர். குடியரசுத் தலைவரின் helicopter சக்கரம் கான்கிரீட்டில் சிக்கியதால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. சேதமான கான்கிரீட் தளத்திலிருந்து helicopter அப்புறப்படுத்தது குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி திரௌபதி முர்மு இன்று கேரளா சென்றிருக்கிறார். சபரிமலை ஐயப்பன் கோயிலில் அவர் சாமி தரிசனம் செய்ய இருக்கிறார். இந்த நிலையில்தான் அவரது helicopter தரை இறங்கிய போது தற்காலிக ஹெலிபேடில் போடப்பட்டிருந்த கான்கிரீட் தளத்தில் சிக்கிக் கொண்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. கேரளாவில் பிரசித்தி பெற்ற ஐயப்பன் கோவிலில் இந்த திரௌபதி முர்மு சாமி தரிசனம் செய்ய உள்ளார். இதற்காக அவர் டெல்லியிலிருந்து திருவனந்தபுரத்திற்கு விமானத்தில் பயணம் செய்தார். அதன் பிறகு அங்கிருந்து ஹெலிகாப்டரில் சபரிமலை நோக்கி சென்றார். helicopter மூலம் வந்து பார்த்தோம்னால் ராணுவ வீரர்கள் அழைத்து சென்றனர். திரௌபதி முர்முவின் helicopter தரையிறங்க வசதியாக தற்காலிக ஹெலிபேட் அமைக்கப்பட்டிருந்தது. பிரதம மைதானத்தில் கான்கிரீட் போட்டு helicopter அந்த ஹெலிபேட் அமைக்கப்பட்டிருந்தது. இன்று காலை திரௌபதி முர்முவின் helicopter அங்கு தரையிறங்கியது. ஹெலிகாப்டரின் சக்கரம் தரையிறங்கிய போது கான்கிரீட் ஹெலிபேட் திடீரென்று உள்ளே அமுங்கியது. இதனால் ஹெலிகாப்டரின் சக்கரம் கான்கிரீட் தளத்தில் சிக்கிக் கொண்டது. தற்பொழுது தீயணைப்பு வீரர்கள், போலீசார், அதிகாரிகள் ஓடி வந்து ஹெலிகாப்டரை தள்ளி சேதமான கான்கிரீட் தளத்திலிருந்து அப்புறப்படுத்தினர். ஒரு உச்சகட்ட பாதுகாப்பில் இருக்கக்கூடியவர் ஜனாதிபதி அவர்கள். அவருடைய பாதுகாப்பில் ஏதேனும் குறைபாடு ஏற்பட்டிருக்கிறதா அல்லது ஹெலிபேட் தளத்தில் என்ன குளறுபடிகள் ஏற்பட்டது என்ற கோணத்தில் தற்பொழுது காவல்துறையினர், அதே போன்று உள்துறை அமைச்சகத்தை சார்ந்த அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். தற்பொழுது ஜனாதிபதி திரௌபதி முர்மு சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு முதன் முறையாக வந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அவர் தற்பொழுது மாதாந்திர பூஜைகளுக்காக சாமி தரிசனம் செய்வதற்கு அனைத்து வித ஏற்பாடுகளையும் தற்பொழுது அதிகாரிகள் மேற்கொண்டு வருகிறார்கள்.